Hello சொந்தங்களே, வணக்கம் and welcome our channel. Saravanampatti I T company நியரஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ பிஹெச்கே ஒரு புதிய வீடு பார்த்துட்ருக்கீங்களா? அப்போது உங்களுக்கான வீடு தாங்க இது. இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நார்த்து வெஸ்ட்டு கார்னர் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு நல்லா கிச்சன் ஜம்முன்னு கொடுத்து, பெட்ரூம் கீழே வந்து நல்லா கொடுத்து, அதுக்கு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி, வாஷிங் ஏரியா பிளான் பண்ணி, இன்னர் ஸ்டேர்கேஸ் வச்சு மேலே ரெண்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்து, நமக்கு பக்காவாக அதுக்கு ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்து, பால்கனியும் நல்லா நச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா பால்கனி நல்லா ஒரு பெரிய பால்கனி ப்ரொவைட் பண்ணி கொடுத்து, கிளாஸி பால்கனி கொடுத்து நமக்கு இந்த வீட்டை பக்காவாக கட்டியிருக்கிறாங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூவை பார்க்கலாங்க. நார்த் வெஸ்ட் கார்னர் சைட்டில் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர் சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பது square feet built up area plan பண்ணி இந்த வீட்டை சும்மா நச்சுன்னு ஒரு த்ரீ பிஹெச்கே ஒரு நியூ ஹவுஸ் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டி ஐடி கம்பெனிக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நார்த் வெஸ்ட் கார்னர் சைட்டு ரெண்டு பக்கமே மெயின் ரோடுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பார்க்கிங்க்கு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த வித இடைஞ்சலும் கிடையாதுங்க. நமக்கு பார்க்கிங்கு தனியாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி ஷெட்டு போட்டிருக்காங்க. இங்கே எதுவும் வண்டி வாகனங்கள் போயிட்டு வராதுங்க. நம்ம இந்த வண்டி வாகனங்கள் இங்கே நிப்பாட்டிக்கலாங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங்க்கு நம்ம டைல்ஸ்லாம் போட்டு நச்சுன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு நல்லா நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிளான் பண்ணி டிசைனாக கட்டியிருக்கிறாங்க. நல்லா இரும்பில் வந்து நல்லா பக்காவான ஒரு கேட் போட்டிருக்காங்க. ஸ்பாட் லைட்லாம் கொடுத்து நச்சுன்னு கிளாஸி ஃபினிஷில் அது நம்ம வீட்டை கட்டி எலிவேஷனாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. நம்ம மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம்னா போர்ட்டிகோ வந்து பார்த்திங்கன்னா பத்தரைக்கு பத்துங்க சைஸில் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜல மூலையில் ஜம்முன்னு வந்து பார்த்திங்கன்னா போர்வெல்லும் தண்ணி தொட்டியும் ப்ரொவைட் பண்ணி போர்ட்டிகோ டைல்ஸு வால் டைல்ஸெல்லாம் நச்சுன்னு கொடுத்துருக்காங்க. போர் மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெயின் டோர் ப்ரொவைட் பண்ணி டீ குட்டில் மாசாக கொடுத்துருக்குறாங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம்னா நமக்கு லிவிங் ஹால் வந்து பத்துக்கு பதினாறரைங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு ரெண்டு விண்டோஸ் நல்லா நச்சுன்னு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அக்னி மூலையில் அட்டகாசமாக எட்டுக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் நமக்கு பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. டைனிங் அண்ட் கிச்சனாக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸ் நல்லா கொடுத்து ரேக்ஸு நமக்கு எல்லாம் சூப்பராக ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நச்சுன்னு இருக்குங்க.
ஃப்ளோர் டைல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிராண்டட் டைல்ஸ், கேஜி டைல்ஸ் தாங்க போட்டிருக்காங்க. மெட்டீரியலில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணலைங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க நமக்கு பத்துக்கு பத்துங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் விண்டோ விண்டோஸ்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்து ரேக்ஸ் எல்லாம் கொடுத்து லாப்ஸ் கொடுத்து நமக்கு நச்சுன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் லைட் போட்டிருக்காங்க. வாஷிங் ஏரியா பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. டேப்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி அவுட்டரெல்லாம் அவுட்டர் இதுக்கெல்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே யூபிஎஸ் க கனெக்ஷனோட ப்ரொவிஷன்லாம் ஸ்டேர்கேஸில் கொடுத்துருக்காங்க. நமக்கு டியூப்லெஸ் ஹவுஸுங்கிறனால நமக்கு இன்னர் ஸ்டேர்கேஸ் நச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா கிரானைட் போட்டு எஸ்எஸ்ல வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீல் ப்ரொவைட் பண்ணி நல்லா நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா பிராண்டட் மெட்டீரியலை யூஸ் பண்ணி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா விண்டோஸை ப்ரொவைட் பண்ணி நமக்கு கொடுத்து மாசாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. ஸ்டெப்ஸ் ஸ்டெப்ஸ் ஏறி மேலே வந்தோம்னா நமக்கு ஒரு சின்ன ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க. மாஸ்டர் பெட்ரூமாக நச்சுன்னு பத்துக்கு பதினாறு சைஸில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு ரெண்டு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரேக்ஸு லாப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பெயிண்டிங் காம்பினேஷன் வந்து கொடுத்துருக்கிறது பிரம்மாண்டத்தின் உச்சங்க. இந்த பெட்ரூம்க்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் எட்டுக்கு நாலுங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைல்ஸ் தாங்க பிளான் பண்ணி போட்டிருக்காங்க. ஃப்ளோரிங் டைல்ஸும் வால் டைல்ஸும் நச்சுன்னு இருக்குங்க. இந்த அழகிய வீட்டோட தேர்டு பெட்ரூம்ங்க நமக்கு எட்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கும் விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி லாப்ஸ் ப்ரொவைட் பண்ணி நச்சுன்னு நமக்கு கட்டி அமைச்சிருக்கிறாங்க. எட்டுக்கு நாலுங்கிற சைஸில் இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்து நமக்கு பிரம்மாண்டமாக கட்டி கொடுத்துருக்காங்க.
நமக்கு பால்கனியை சும்மா பக்காவாக கிளாஸ் ஃபினிஷிங்கெல்லாம் போட்டு நச்சுன்னு பத்தரைக்கு ஆறரைங்கிற சைஸில் நமக்கு நச்சுன்னு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கிளாஸி ஃபினிஷில் மாஸ்க் கட்டிட்டாங்க, சூப்பராக போட்டிருக்காங்க, பக்காவாக இருக்குங்க. ஸ்பாட் லைட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய த்ரீ பிஹெச்கே வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. இப்போ தான் இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த தரமான வீடியோக்கள் போடுற வீடு வீடுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நமக்கு ஓப்பன் டெரஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாஷிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல் துவைக்கிற கல் போட்டிருக்கிறாங்க. டேப்ஸ் எல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன தேவைக்கு ஏற்ற மாதிரி எங்கெங்கெல்லாம் என்னென்ன இப்போ இருக்கணுமோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. குறை சொல்கிறதுக்கு இந்த வீட்டில் எதுவுமே இல்லைங்க. என்னென்ன அமைச்சு கொடுக்கணுமோ அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ஓவர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஓவர் டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் லிட்டர்ஸு போதுமானதுங்க. IT company நியரஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது செம ஆப்டான வீடுங்க. ரொம்ப ரொம்ப ஒர்த்தாக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தாங்க அந்த வீடு அமைஞ்சிருக்குது. ரோடு நல்லா பெரிய ரோடு, பெரிய ரோடு தாங்க. சுற்றிலும் பாருங்கள். வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. நமக்கு எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது, தொந்தரவும் கிடையாதுங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேரை வந்து பார்த்தீங்கன்னா தட்டி விட்ருங்க சொந்தங்களே.